ஷூட் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் செக் பண்ணுறதுக்காக போகும்பொழுது திரும்பவும் வந்து பேடிஎம் இன்சைடரை செக் பண்ணேன். இந்த ஷூட் ஆரம்பிக்கும் பொழுது டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 மணி. இப்போ வீடியோ ஒரு 8:30 மணிக்கு 9 மணிக்கு அப்லோட் ஆகியிருந்திருக்கும். சோல்ட் அவுட் சேல்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு அறிவிப்பு பார்க்க முடிஞ்சுது. அது இந்தியா ட்ரெண்டிங்கில் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா #CSKtickets அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்கல. Chennai Super Kings scam 2024, CSK scam 2024. இதுக்கு முன்னாடி பிசிசிஐ ஸ்கேம் 2023 அப்படின்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ CSK scam 2024 அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. பேசுவோம். உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிச்சா? எனக்கு டிக்கெட் கிடைக்கல. நான் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணுவேன். அப்புறம் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் என்கிட்ட எக்ஸ்ட்ரா 2 டிக்கெட் இருக்குது, ஒரு டிக்கெட் இருக்குது, உங்களுக்கு வேணுமானு யாராவது கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். பட் ஒருவேளை கிரவுண்டுக்கு போகல அப்படின்னாலும் அதுவும் சம்திங் எதுக்காகவோ அப்படிங்கிற மாதிரியும் நான் எடுத்துகிட்டு போவேன். ஆனால் நான் ஃபைட் பண்ணுவேன். சரி, பேசுவோம். ஒவ்வொரு தடவையும் இந்த டிக்கெட் ஓப்பனிங் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புக்கிங் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறது அப்படிங்கிறது இன்றைக்கி நான் வேணான்னு தான் நினச்சேன். ஆனால் பேசுவோமே, திரும்ப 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 அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது தான் ஒருவேளை அந்த பர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறது மாறுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். பேசுவோம். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த Chennai Super Kings versus RCB opening மேட்சோட டிக்கெட் புக்கிங் வீடியோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். நிறைய பேர் டிக்கெட் கிடைச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்காமலும் இருந்திருக்கலாம். நான் போன வீடியோலையும் சொன்னது வார்த்தைகள் அதில் ரிப்பீட்டடாக கூட இருக்கலாம். பட் ஆனால் திரும்பவும் அந்த வார்த்தைகளை நான் கண்டிப்பாக அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து தான் ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி 18ஆம் தேதி மார்ச் மாதம் டிக்கெட் ஓப்பன் பண்ணுறாங்க காலையில் 9:30 மணிக்கு அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் லிங்க் வந்து 9:10க்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸோட வெப்சைட்டில் ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணலாம். ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பேடிஎம் இன்சைடர் வெப்சைட்லையும் நாங்கள் விடுறோம் அப்படிங்கிறதும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. காலைல 9:30 மணிக்கு லிங்க் டான்னு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் பண்ணும்பொழுது மொத்த கிரவுண்டுமே, மொத்த ஸ்டேடியமும், மொத்த லே அவுட்டும் நீங்கள் வந்து ஆக்குப்பை பண்ண முடியாது. அவங்க CD lower ஸ்டாண்டர்டில் அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண உடனே எனக்கு வந்து சீட்ஸ்லாம் காமிச்சிச்சு. சீட்ஸ் காமிச்சதுக்கப்புறம் நான் அதை கிளிக் பண்ண மாதிரி தான் 2 டிக்கெட் தான் ஃபஸ்ட்டு அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டுக்கே போகலை. ஓகேங்களா? என்ன வந்துன்னா, we cannot proceed with the current selection, please try again அப்படின்னு வந்துச்சு. நாங்கள் எல்லா சீட்ஸையும் நான் வந்து உட்காந்து செக் பண்ணி செக் பண்ணி எனக்கு புக் பண்ணி புக் பண்ணி நான் பார்த்தேன். புக் கடைசி வரைக்கும் ஆகவே இல்லை. பேடிஎம் இன்சைடரில் ஓப்பன் பண்ணும்போது C D lower KMK terrace open பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ் தெரிஞ்சிச்சு. ஆனால் என்னால் வந்து பேமெண்ட் கொடுத்து என்னால் சீட் புக் பண்ண முடியல, டிக்கெட் புக் பண்ண முடியல. இது தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் டவுன் ஆச்சு. 404 எரர் அதுவும் வந்துச்சு. அதுக்கப்புறம் பேடிஎம் இன்சைடர் வெப்சைட் ஸ்தம்பிச்சு பேடிஎம் ஆப்ல இருந்து புக் பண்ணுங்க அப்படிங்கிறதும் அது காமிச்சது. சர்வர் டவுன் ஆனதுக்கப்புறம் திரும்ப கியூல நிற்க சொல்லுச்சு. ஸோ கியூல நம்ம நின்னதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது போச்சு. ஒரு 35,000 பேர் எனக்கு முன்னாடி நின்னாங்க. சில பேருக்கு 1 லட்சம் காமிச்சிச்சு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்ல, அதுக்கு முன்னாடி வந்து இந்த கியூவுக்கு முன்னாடி ஒன்று பண்ணுச்சு உங்களா, நீங்கள் 1 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, 16 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த இதுவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கியூ நின்னதுக்கு அப்புறம் ஓப்பன் ஆச்சு. எப்போனா 12 மணிக்கு திரும்ப வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்போது 12 மணிக்கு இந்த சிடி லோவர், அது மட்டும் கிடையாது, சிடிஇ அப்பர் லோவர் ஸ்டாண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணாங்க. கேஎம்கே டெரஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கத்தில் கே, அதாவது ஐஜே கே ஸ்டாண்டு லோவர் இருக்குல்ல, கே லோவர், அதுவும் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க கொஞ்ச நேரம். 12 மணிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு 12 மணிக்கு அப்புறம் காலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்கல, ஸ்கேம் பண்ணிட்டாங்கன்னு காலையில, அதாவது நான் சொல்றேன் ஃப்ளோவை சொல்றேன் ஓகேங்களா. ஸோ 12 மணிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக, அதாவது கியூவில் நிற்கிறாங்க அப்படின்னா கியூவில் நின்னவங்களுக்கு உள்ளே போனால் முன்ன வந்து பார்த்தீங்கன்னா சிடிஇ லோவர் அப்பர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி கேஎம்கே டெரஸ்ங்கிறத தாண்டி ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்ன ஓப்பன் செய்யப்படும்னு சொல்லப்பட்ட IJK upper lower, CDE upper lower, KMK terrace இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சாங்க. யாரெல்லாம் கியூவில் நின்று உள்ளே போயிட்டு சீட் செலக்ட் பண்ணி பேமெண்ட் வரைக்கும் போதோ அவங்களால டிக்கெட் புக் பண்ண முடியுது. அதில் நிறைய பேராலையும் புக் பண்ணவும் முடியல, என்னாலையும் புக் பண்ண முடியல. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையில் 8 மணிலேருந்து இதுக்காக உட்காந்துருந்து 2:30 மணி வரைக்கும் நான் ட்ரை பண்ணேன். ஆல்மோஸ்ட் நான் 2:30 மணி வரைக்கும் ட்ரை பண்ணேன். எனக்கு புக் ஆகவும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓப்பன் பண்ணாங்க. இந்த சிடிஇ லோவர், அப்புறம் சிடிஇ அப்பர், ஒட்டுமொத்தமாக அவங்க எங்கெல்லாம் விடுறோம் அப்படின்னு சொன்னாங்களோ அதெல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பேருக்கு பார்த்தா 3:30 மணி வரை, 3:30 மணிக்கு நிறைய பேருக்கு கிடச்சி ஸ்டேட்டஸ் போட்டவங்களும் நான் பார்த்தேன். 1:30 மணிக்கு கிடச்சி ஸ்டேட்டஸ் போட்டவங்களும் நான் பார்த்தேன். இன்ஸ்டா ஸ்டோரி போட்டவங்களும் பார்த்தேன், ட்வீட் போட்டவங்களையும் வந்து நான் பார்த்தேன் ஓகேங்களா. ஓகே, இதுதான் ஓகேங்களா. எனக்கு டிக்கெட் கிடைக்கல. இப்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தேன், கிரிக்கானந்தா 9:30லேருந்து வெயிட் பண்ணுறேன், கிரிக்கானந்தா 10 மணிலேருந்து வெயிட் பண்ணுறேன், நான் சாயங்காலம் 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன், எனக்கு டிக்கெட் கிடைக்கல, செகண்ட் டைமும் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. இந்த மாதிரியான விஷயங்களை நான் கேள்விப்படவும் முடிஞ்சது, பார்க்கவும் முடிஞ்சது. சிஎஸ்கே டிக்கெட்ஸ் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் வந்து நெகட்டிவாக CSK Scam 2024 அப்படிங்கிறது ட்ரெண்ட் பண்ணுறதையும் வந்து பார்க்கவும் முடிஞ்சது. நிறைய பேர் அவங்க ஸ்டோரியில் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக என்ன மேனேஜ் பண்ணுறாங்க, ஒரு ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசவும் ஆரம்பிச்சாங்க, சொல்லவும் ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு டிக்கெட் கிடைக்கல ஓகேங்களா. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இது சிஎஸ்கே ஸ்கேம் பண்ணிட்டாங்க, ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு, என்ன பேடிஎம் என்ன சர்வர் வச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் போன தடவை வேர்ல்டு கப் டைமில் எனக்கு டிக்கெட் கிடைக்காத பொழுது, அதாவது I think second அட்டம்ப்டில் எனக்கு கிடைக்கல ஓகேங்களா. மாஸ்டர் கார்டு மூலமாக புக் பண்ண பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அப்பவும் எனக்கு கிடைக்கல. செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அதர் யூசர்ஸுக்கு விட்ட பொழுது எனக்கு கிடைக்கல. ஆனால் அப்போ நான் சொன்னேன், எனக்கு கிடைக்கல, ஆனால் நிறைய பேருக்கு கிடைச்சிருந்ததுன்னு சொன்னல, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா என் சர்க்கிளில் ஃபஸ்ட்டு கிடைக்கல, ஏமாத்துறாங்கப்பா, ஸ்கேம் பண்ணுறாங்கப்பான்னு சொன்னவங்க எனக்கு நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிச்சு. டிக்கெட் நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு எனக்கு கிடைச்சது. இதில் நீங்கள் ஸ்கேம்னு எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறேன். சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகுது, இல்லைன்னா வந்து உலகநாயகன் அவரோட படம் ரிலீஸ் ஆகுது, தல அஜித்தோட படம் ரிலீஸ் ஆகுது, இல்லை இளைய தளபதி அவரோட படம் ரிலீஸ் ஆகுது. இவங்க எல்லாரும் பேரையும் சொல்லி என்னோட ரசிகர்களுக்கும் ஃப்ரெண்ட் ஆகிக்க வேண்டியதான். ஸோ இவங்களோட படம் ரிலீஸ் ஆகுது, தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஒரு தடவை தான் வரும், ஓகேங்களா? அப்படி ரிலீஸ் ஆகும்பொழுது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவோட டிக்கெட்டு எல்லாருக்குமே கிடைக்குது. அங்கே வந்து என்ன அரேஞ்ச் பண்ணும்பொழுது ஒரு 200 250 சீட்ஸ் தான் இருக்கும். சில பேர் நின்றுக்கிட்டு கூட பார்ப்பாங்க. ஆனால் 250 டிக்கெட்ஸ் மட்டும்தான் சேல் பண்ண முடியும், அவ்வளோதான் இருக்கும், ஓகேங்களா? பட் இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐபிஎல் அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. நிறைய பேர் கிரிக்கெட் பார்க்காதவங்களும் ஐபிஎல் பார்க்குறாங்க. தோனியோட பேர் தெரியும், அவங்கள பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அடிச்சுக்கிறாங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு 250 டிக்கெட்டுக்குன்னா 1,00,000 பேர் கிட்டத்தட்ட வந்து ஃபைட் பண்ணுறாங்க. அந்த 1,00,000 பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக் பண்ணும் பொழுது கண்டிப்பாக சர்வர் டவுன் ஆகும், எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்களா தெரியாது. மெஷினுக்கு இவங்க டைஹார்ட் கிரிக்கெட் ஃபேன், இவங்க முரட்டுத்தனமான ஒரு சிஎஸ்கே ஃபேன், இவர் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்லாம் போயிருக்காரு, அங்கே தான் போய் அப்படிங்கிறதுலாம் அதுக்கு தெரியாது. அது கிடைக்கும் போது அது கிடைக்கும், ஓகேங்களா? ஸ்கேம் தான் கிடையாது, ப்ராப்பராக சூப்பராக பண்ணாங்க. எல்லா டிக்கெட்டும் விட வேண்டியதானே ஐயா, அங்கே பாருங்க ஐயா, நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்களே இந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா இப்படி தான் பண்ணுவீங்க. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் மேனேஜ்மெண்ட் மட்டும் கிடையாது, எல்லா மேனேஜ்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐக்கும் கொஞ்சம் டிக்கெட் கொடுத்தாகணும், டிஎன்சியில் இருக்கிற கிளப் மெம்பர்ஸுகளுக்கும் சரி, டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் சரி கொடுத்து தான் ஆகணும், பிளேயர்ஸ்களுக்கும் சரி கொடுத்து தான் ஆகணும், அதுக்கப்புறம் ஸ்பான்சர்ஸ்களுக்கு கொடுத்து ஆகணும். நீங்கள் ஸ்பான்சர்ஸ் இல்லைன்னா நீங்கள் கிரிக்கெட் ஐபிஎல் பார்க்க முடியாது. ஸ்பான்சர்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் ஐபிஎல் இவ்வளோ வருஷம் நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் அவங்களும் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும். நீங்கள் கொடுக்கறது போக மீதியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு கொடுக்கறது போக மீதியும் கிடையாது. ஸோ ரெண்டு பேரையும் வந்து ஈக்குவலாக ஒரே தராசில் வச்சு பார்த்து கொடுத்தால் மட்டுமே தான் இங்கே நீங்கள் டிவிலையாவது கிரிக்கெட் பார்க்க முடியும். டிவியில் கிரிக்கெட் பார்க்குறவங்களும் ஒரு ஆடியன்ஸ் தான், ஓகேங்களா? ஐபிஎல் கன்சிஸ்டண்ட்டாக நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இவங்க எல்லாரும் ஒரு காரணம். இவங்க எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்சி சாட்டிஸ்ஃபை பண்ணால் அவ்வளோ கஷ்டம். இப்போ நீங்கள் கோச்சிக்கிற மாதிரி சில கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ், என்ன சார் இவ்வளோதான் கொடுக்குறீங்க, ஒருவேளை கிளப்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி சைட்ல இருந்து என்ன சார் டிஎன்சி இவ்வளோதான் கொடுக்குதுன்னா அவங்க கோச்சிப்பாங்க. இங்கே யாரும் யாரையும் நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. ஸோ அதுதான். பட் நான் எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகிறேன், அப்போ வேர்ல்டு கப் எனக்கு கிடைச்சதுப்பா அப்படின்னு சொல்லி சாட்டிஸ்ஃபை ஆகிறேன். ஆனால் நான் ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணுவேன், ஃபைட் பண்ணுவேன். நிறைய பேர் டெஃபினட்டாக ஆனால் எக்ஸ்ட்ராவாக எங்ககிட்ட வந்து ஒரு டிக்கெட் இருக்குண்ணா நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. எப்படி பார்க்க போகிறேன், இது என்னோட ப்ரொஃபஷன், நான் பார்த்து உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அதுதான் என் வேலையும் கூட. ஸோ அதுக்காக நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. என்னால் எல்லா மேட்சுக்கும் என்னால் இப்படி பண்ணவும் முடியாது, எத்தனை மேட்சுக்கு எனக்கு கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. பட் பார்ப்போம். பட் நான் எப்படி பார்க்குறேன்னா, நிறைய பேர் கிடைச்சிருக்கல, அவங்களாம் ஒரு வகை இல்லாமல் அவங்களும் டிசர்வ்டு. ஓகே, எனக்கு வேர்ல்டு கப் கிடைச்சது, நான் ஒரு வகையில் டிசர்வ். ஸோ அவங்களுக்கு ஐபிஎல் கிடைச்சிருக்கு, அவங்க ஒரு வகையில் டிசர்வ். நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஸோ நான் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து சீட்டை கிளிக் பண்ணுறோம், எங்களால் பேமெண்ட் கொடுக்க முடியல, பேமெண்ட் வரைக்கும் போக முடியுது, ஓடிபி போட முடியுது, போடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் டிக்கெட் புக் பண்ண முடியல. செலக்ட் பண்ணுற அதே நேரத்தில் இங்கே இன்னொருத்தவங்க வந்து அந்த டிக்கெட்டை அந்த அந்த சீட்டை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க அப்படிங்கிறதுனால ஸோ டிக்கெட் கிடைக்காமலும் போகலாம். அப்புறம் கடைசியாக ஒரு ஒன்று சொல்லிக்கிறேன், இது நல்ல மேனேஜ்மெண்ட், கெட்ட மேனேஜ்மெண்ட், இது ஸ்கேம், இது ஸ்கேம் இல்லை. ஃபேன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குது ஓகேங்களா, நமக்கு பிடிச்ச பொண்ணு நம்மளை லவ் பண்ணாதான் அது நல்ல பொண்ணு ஓகேங்களா. அது லவ் பண்ணலாம் அப்படின்னா அது கெட்ட பொண்ணு அப்படின்னு பசங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கும். இப்போ பொண்ணு இருக்குது அப்படின்னா ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுதுன்னு வைங்களேன், அந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணா அந்த பையன் நல்ல பையன், லவ் பண்ணல அப்படின்னா கெட்ட பையன் ஓகேங்களா. ஸோ அதனால வந்து டிக்கெட் கிடைச்சா நம்மளுக்கு சூப்பர் மேனேஜ்மெண்ட் வேற லெவல், டிக்கெட் கிடைக்கலன்னா ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட், ஸ்கேம் பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஓகேங்களா. நான் ட்ரை பண்ணுவேன், ஏதோ ஒரு வகையில் நான் ட்ரை பண்ணுவேன், ஏதோ ஒரு வகையில் எனக்கு கிடைக்கும், பார்ப்போம். உங்களுக்கு சிஎஸ்கே ஆர்சிபி மேட்சோட டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா அடுத்தடுத்த மேட்சோட டிக்கெட் ஓகே, இது ஒரு மேட்ச் இல்லை, அது அடுத்து இன்னும் ஒரு 7-8 மேட்ச் இங்கே இருக்குது, பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னா ஃபைனல் மேட்ச் இங்கே சேப்பாக்கில் தான் மேக்ஸிமம் நடக்கும், அதையே நீங்கள் பார்க்கலாம் ஓகேங்களா. அப்படி திருப்தி பட்டுக்கோங்க, பார்க்கலாங்கிற பாசிட்டிவாக நம்பிக்கையோடு இருங்க ஓகேங்களா. அழுது புலம்பாதீங்க ஓகேங்களா. ஸ்கேம் பண்ணிட்டாங்க, கிடைக்கல, மோசமான மேனேஜ்மெண்ட் இல்லை. நான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு நிறைய பேர் வந்து காலையில் 9:30 மணிக்கு ஆரம்பித்தவங்க 10:30 மணிக்கே ஸ்கேம் பண்ணிட்டாங்க, கிடைக்கல, அவ்வளோதான் போச்சு, தலை தோனி பார்க்க முடியாது, விராட் கோலி பார்க்க முடியல. திரும்ப 12 மணிக்கு, 12 மணிக்கு அவங்க வெயிட் பண்ணவே இல்லை, தெரியவே இல்லை. இருங்க ஓகேங்களா, இருங்க, அந்த அந்த பொசிஷன்ல இருங்க. திரும்ப 12 மணிக்கு கிடைக்கல, கிடைக்கலன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. பொறுமையாக இருங்க, உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. ஹோப்போட இருங்க, கிடைக்கும். ஓகே, லைட்டாக ஒரு வருத்தம் இருக்குது, கிடைச்சிருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் இப்போ தெரிஞ்சிருக்கும் எனக்கு டிக்கெட்டும் கிடைக்காத நிலைமை ஒன்று இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்பயுமே கிரிக்கானந்தாவுக்கு எப்படி டிக்கெட் கிடைக்குது, கிரிக்கானந்தாக்கு எல்லா டிக்கெட்டும் கிடைக்குது எப்படி, கிரிக்கானந்தாவுக்கும் டிக்கெட் கிடைக்காமல் போகும் அப்படிங்கிறதையும் இப்போ நீங்கள் தெரிஞ்சிருந்திருக்கலாம், புரிஞ்சிருந்திருக்கலாம். நானும் ஒரு மனிதன், நானும் ஒரு சாதாரண கிரிக்கெட் ரசிகன் தான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, டிக்கெட் கிடைச்சவங்க மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. எப்படி கிடைச்சதுங்கிறதையும் தெரிவிங்க.